வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. சிறியதொரு நுனியின் கீழ் உள்ள பெரும் பனிப்பாறை போல தென்னிலங்கையில் அகப்பட்டு வரும் பாதாள தாதா சுறாக்களின் வலையமைப்பு தொடர்பாக வடக்கிலும் தீவிரமான தேடுதல்கள் இடம்பெற்று வருகின்றன. இந்த தேடுதல்களில் யாழ்ப்பாணத்தின் சில குட்டி தாதாக்களும் அகப்பட்டதாக தெரிகிறது. அந்த வகையில் பாடசாலை சீருடையில் உள்ள மாணவ மாணவிகளை தனது காலில் விழவைத்து பிறந்த நாள் கொண்டாடினார் என சுட்டு விரல் நீட்டப்பட்ட யாழ்ப்பாணத்தின் குட்டி தாதா என்ற அடையாளத்தில் உள்ள டில்லு என்பவரின் வீடும் நேற்று ஸ்ரீலங்கா காவல்துறையால் சுற்றி வளைக்கப்பட்டு தேடுதல் நடத்தப்பட்டமை பரபரப்புக்குரிய விடயமாக இருந்தது. ஆனால் வடக்கில் இந்த செய்தி மட்டுமல்ல பரபரப்பு செய்தி, இதனையொத்த பல செய்திகளும் யாழ்ப்பாணத்திலிருந்து பரபரப்பாக கிளம்பியுள்ளன. டில்லுவின் வீடு நேற்று காவல்துறையால் சுற்றி வளைக்கப்பட்டாலும் அவர் அங்கு சிக்கிக் கொள்ளவில்லை. ஆனால் அங்கிருந்த இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் அங்கிருந்து சில சொத்துக்கள் முடக்கப்பட்டதாகவும் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் குறிப்பிடுகின்றனர். டில்லு தனது பிறந்த நாளில் நடத்திய அதகொலி காணொலிகள் சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றப்பட்ட பின்னர்தான் அவர் சட்டவிரோத சொத்து குவிப்பு உட்பட்ட குற்றச்சாட்டுகளின் கீழ் குறிவைக்கப்பட்டதாக தெரிகிறது. இவ்வாறாக வடக்கிலிருந்து வெறும் பரபரப்பு செய்திகளில் தெற்கின் பாதாள உலக குயினாக கருதப்படும் sewvanthi வடக்கிலிருந்து இந்தியாவுக்கு தப்பிச் செல்வதற்கு படகுகளை ஒழுங்குபடுத்தியதான குற்றத்தில் கிளிநொச்சியில் வைத்து கைதானவரின் வீட்டில் இரண்டு கைத்துப்பாக்கிகளும் வெடிமருந்துகளும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதான புதிய செய்திகளும் பரபரப்பாக வந்துள்ளன. அத்துடன் இதே நபர்தான் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இலங்கையில் இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நாசகாரத்துடன் தொடர்புடைய சில சந்தேக நபர்கள் கடல் வழியாக தப்பிச் செல்வதற்கும் ஏற்பாடுகளை செய்தவர் என்ற அடிப்படையிலும் தற்போது விசாரணைகள் நடைபெற்று வருவதாக சிஐடியினர் புதியதொரு குண்டையும் போட்டுள்ளனர். இதேபோல நேற்றிரவு யாழ்ப்பாணத்தில் ஐஸ் போதைப் பொருள் மற்றும் கூரிய ஆயுதங்களுடன் கைதான இருபத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்ட இருவரில் ஒருவர் தமிழ் தேசியம் சார்ந்த கட்சியொன்றின் தீவிர செயற்பாட்டாளர் ஒருவரின் மகன் எனவும் வடக்கிலுள்ள காவல்துறை கசிவுகள் கூறுகின்றன. கைதானவர்களில் ஒருவர் தனது கைதை தடுக்கும் வகையில் இருபது லட்சம் ரூபாய் பணத்தை கைது செய்ய முன்வந்த ஸ்ரீலங்கா புலனாய்வு பிரிவுக்கு கையூட்டாக வழங்க முற்பட்டதாகவும் செய்திகள் வந்துள்ளன. ஆக மொத்தம் தென் இலங்கைக்கு சளைக்காத வகையில் வடக்கின் அரசியல்வாதிகளின் வாரிசுகளின் போதை பொருள் தொடர்புகளில் சிக்குவது கவலைக்குரிய செய்தியாக வெளிவருகிறது.
தெற்கை பொறுத்தவரை சிங்கள திரைத்துறை மற்றும் அழகியல் வணிகத்துறை சார்ந்த துறைகளிலும் பாதாள உலகம் மற்றும் போதைப்பொருள் சாம்ராஜ்யத்தின் வேர்கள் விரவியுள்ளமை அதிர்ச்சிகரமாக அம்பலப்படுகின்றது. இதனால் எதிர்வரும் நாட்களில் தென்னிலங்கையிலும் பல மொடல் அழகிகள், நடிகைகள் ஸ்ரீலங்கா சிஐடியினரால் கடுமையாக விசாரிக்கப்படலாம் என தெரிகிறது. தென்னிலங்கையில் நேற்று பிரபல மாபியா முகமான கெகல் பத்ர பத்மேயின் ஐம்பது மில்லியன் இலங்கை ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் நேற்று அரசாங்கத்தால் பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில்தான் மேலும் பல முகங்களின் சொத்துக்களுக்கு பின்னால் உள்ள கருப்பு பக்கங்கள் விரைவில் வெளிவரக்கூடும் என தெரிகிறது. ஒரு காலத்தில் எவ்வாறு உலகின் பிரபல பாதாள முகமாக தாதா இப்ராஹிம் இருந்தபோது அவரது டி கம்பெனி இந்தியாவின் மும்பையை தளமாக கொண்ட பாலிவுட் திரைப்படத் துறையை ஆட்டி படைத்திருந்ததோ, அவ்வாறாகவே ஸ்ரீலங்காவின் பொழுதுபோக்கு துறையிலும் பாதாள முகங்களின் ஆட்டி படைத்தல் இருப்பதாக கருதப்படுகிறது. அன்று தனக்கு கீழ்ப்படியாத பட தயாரிப்பாளர்களாக இருந்த ஜாவேத் சித்திக் மற்றும் குல்ஷன் குமார் ஆகியோரை தாதா தாவூத் இப்ராஹிம் படுகொலை செய்தார். இதேபோல மொடல் அழகிகளாக இருந்த அனிதா ஆயூப் மற்றும் நடிகை மந்தாகினி உட்பட்ட பல திரைத்துறை புள்ளிகளையும் அவர் தனது கைக்குள் வைத்திருந்தார். இன்று வரை உலகில் முக்கியமாக தேடப்படும் பத்து பாதாள உலக தலைவர்களில் தாவூத் இப்ராஹிமும் ஒருவர். அமெரிக்காவும் இந்தியாவும் இவரை பல வருடங்களாக தேடி வந்தாலும் அவர் பாகிஸ்தானில் இன்று வரை உல்லாச பதுங்கு வாழ்க்கையில் இருக்கின்றார். ஸ்ரீலங்காவின் பழைய போதைப்பொருள் கடத்தல்காரனான சுனில் காமினி பொன்சேகா எனப்படும் கட்ட காமினி கூட ஒரு காலத்தில் தாவூத் இப்ராஹிமுடன் தொடர்புகளை கொண்டு ஒருவராக இருந்த நிலையில்தான் தமிழகத்தின் கியூ பிரான்ச் காவல்துறை பிரிவு கட்டக்காமினியை பெங்களூர் நகரில் வைத்து அதிரடியாக தூக்கிய செய்திகள் எல்லாம் கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் பரபரப்பாக உலா வந்த செய்திகள். இவ்வாறான பழைய செய்திகளின் பின்னணியில் தென்னிலங்கையின் பொழுதுபோக்கு துறையில் உள்ள பல முகங்களுக்கும் பாதாள உலகுக்கும் நெருங்கிய இரகசிய தொடர்புகள் இருப்பதான புதிய செய்திகள் வந்துள்ளன. அந்த வகையில் நேற்று சிங்கள நடிகையும் தொழில் அதிபருமான பியூமி ஹன்சமாலியை ஸ்ரீலங்கா புலனாய்வுத்துறை விசாரணை செய்துள்ளது. பாதாள முகமான கெகல் பத்ர பத்மேயுடன் பியூமிக்கு தொடர்பு இருப்பதாக குறிப்பிடப்படும் நிலையில் இவ்வாறாக இருக்கக்கூடிய தொடர்புகளை மறுத்துக் கொண்ட அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் துபாயில் நடந்த புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போதுதான் கெகல் பத்ர பத்மையை நேரடியாகத்தான் சந்தித்ததாக, அதுவும் ஒரு முறையே அவரை சந்தித்ததாக குறிப்பிடுகிறார். தான் அழகாகவும் கவர்ச்சியாகவும் மாற விரும்புவதாக தன்னிடம் கெகல் பத்ர பத்மே கோரிக்கை விடுத்த போது தனது பியூமி நிறுவன அழகு சாதன தயாரிப்புகளை பயன்படுத்துமாறு அவருக்கு தான் அறிவுரை சொன்னதாக கதை விட்ட பியூமி கெகல் பத்ர பத்மேயுடன் தான் எந்த விதமான நிதி கொடுக்கல் வாங்கல்களிலும் ஈடுபட்டதில்லை என்றும் அவரது மாபியா பணத்துக்கும் போதை பொருள் சாம்ராஜ்ய பணத்துக்கும் தனக்கும் இடையில் எந்தவித ஒட்டுமில்லை, உறவுமில்லை, தொடர்பும் இல்லை எனவும் சொல்லியுள்ளார். நேற்று அழகுசான தொழில்துறையில் இருக்கக்கூடிய தொழிலதிபரான பியூமி மட்டும் விசாரணை செய்யப்படவில்லை.
முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காராவும் அவரது மனைவியும் கூட சட்டவிரோத சொத்துக்கள் தொடர்பாக விசாரணை செய்யப்பட்டனர். ஆக மொத்தம் தென்னிலங்கை திரைத்துறை மற்றும் அழகியல் வணிகத்துறையின் பல மொடல்களும் அழகிகளும் பாதாள உலகத்துடன் தொடர்பு படுவது இலங்கைக்கும் புதிய மொடலாக மாறியுள்ளது. சிஸ்டம் சேஞ்ச் இல்லை என்றால் முறைமை மாற்றம் என்ற கொட்டொலியுடன் ஆட்சிக்கு வந்த அனுர தரப்புக்கு இந்த புதிய மொடல் கலக்கத்தை தருவதால் தான் பாதாள உலக துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பாக ஊடகங்கள் பெரிதுபடுத்தக்கூடாது, அதனை முதன்மைப்படுத்தக்கூடாது என புதிய கோரிக்கைகளை கூறுகிறது. ஆனால் இதே அனுர தரப்பு எதிர்கட்சியில் இருந்தபோது இவ்வாறாக இடம்பெறும் பாதாள உலக குற்றங்களை மையப்படுத்தி பெரும் பரப்புரைகளை செய்து தமது அரசியல் ஆதரவை அதிகரிக்க தலைப்பட்டமையும் மறக்கக்கூடிய விடயமல்ல. இலங்கை தீவை பொறுத்தவரை அதன் இனப்பிரச்சனை என்ற நாட்பட்ட நோய்க்கும் இதுவரை தீர்வு காணாமல் அதுவும் இழுத்தடிக்கப்படும் நிலையில்தான் இப்போது பாதாள உலக குற்றங்கள் தீவிரப்படுகின்றன. எனினும் இவ்வாறான குற்றங்களுக்கு இடையிலும் ஸ்ரீலங்கா அரசாங்கம் தனது நல்லிணக்க காட்சிப்படுத்தலின் புதிய மாடலாக ஸ்ரீலங்கன் டே எனப்படும் இலங்கை தினத்துக்கான நகர்வுகளிலும் மும்முரமாக குதித்துள்ளது. எதிர்வரும் டிசம்பர் பன்னிரண்டு முதல் பதினான்கு வரை நாட்டின் பல இடங்களில் கொண்டாடப்படவுள்ள இந்த இலங்கை தினத்தில் மேற்குலக பாணியில் இலங்கையின் வீதிகளில் ஸ்ட்ரீட் பார்ட்டிகள் எனப்படும் தெருவிருந்துகளுக்கும் இடம் இருக்கக்கூடும். ஆனால் இப்போது அதே இலங்கை வீதிகளில் பாதாள உலக போட்டுத் தள்ளல்களால் இடம்பெறும் கொலைகளும் அவ்வாறான போட்டுத் தள்ளல்களை செய்த பின்னர் அதே வீதிகளால் கொலையாளிகள் தமது உந்துருளிகளில் விற்றென பறக்கும் காட்சிகளும் மக்களுக்கு திகிலை ஊட்டிக் கொள்கின்றன. அந்த வகையில் நேற்றைய திகிலாக வெலிகம பிரதேச சபை தலைவரான மிதிகம லாசா எனப்படும் லசந்த விக்ரமசேகரவின் படுகொலை பதிவாகியது. நேற்று அவர் தனது பிரதேச சபையின் தலைவர் பணியகத்தில் இருந்தபோது சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த சம்பவமும் பாதாள உலக கைவரிசை பட்டியலில் தற்போது இடம் பிடித்துள்ளது. தான் கொலை செய்யப்படக்கூடும் என்ற அச்சத்தில் ஒரே இடத்தில் தங்காமல் பல இடங்களில் மறைந்திருந்து பிரதேச சபையில் முக்கிய கூட்டங்கள் இடம்பெறும் போது மட்டும் அதற்கு தலை காட்டிய மிதிகம லாசா நேற்று மக்களை சந்திக்க வருகிறார் என தெரிந்து கொலையாளிகள் கச்சிதமான கொலை திட்டத்தை போட்டு அதனை நிறைவேற்றிக் கொண்டனர். ஆவணம் ஒன்றில் கையெழுத்து வாங்கும் சாக்கில் பிரதேச சபைக்குள் நுழைந்த இரண்டு ஆயுததாரிகள் அவரை சுட்டுவிட்டு தப்பிச் சென்றமை நீங்கள் செய்திகளில் அறிந்த பழைய விடயம். எனினும் அனுரவின் தேசிய மக்கள் சக்தியின், அதாவது திசைகாட்சி ஆட்சியில் ஒரு அரசியல் தலைவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவமும் இதுதான் முதன்முறையாக பதிவாகியுள்ளது. இவ்வாறான பாதாள உலக போட்டு தள்ளல்களால் நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு எந்தவித அச்சுறுத்தலும் இல்லை என அரசாங்கம் மக்களுக்கு அபயமளிக்க தலைப்படுகின்றது.
ஆரம்பத்தில் ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து அதன் பின்னர் சஜித் பிரேமதாசா ஐக்கிய மக்கள் சக்தியை உருவாக்கிய போது அதற்கு தாவி அங்கும் ஒரு பிரமுகராக இருந்த லாசாவும் ஒரு காலத்தில் பாதாள உலக முகமாக இருந்தமை தற்போது பகிரங்கப்படுகிறது. இந்த விடயத்தை நேற்று ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் படக்கென சடக்கென உடைத்த பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா இந்த கொலையும் தற்போது இடம்பெற்று வரும் பாதாள உலக கும்பல்களின் போட்டி கொலைகளின் ஒரு அத்தியாயம் என்றார். அத்துடன் கொல்லப்பட்ட லாசா மீது பாதாள உலகம் மற்றும் போதைப் பொருள் கடத்தல்களுடன் தொடர்புடைய ஆறு வழக்குகள் உள்ளதாகவும் ஒரு வழக்கில் அவருக்கு ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை வழங்கப்பட்டதாகவும் அனுரவின் பொது பாதுகாப்பு அமைச்சர் செப்பினார். எதுவாறோ ஸ்ரீலங்கா சிஐடியின் பிடியில் தற்போது keklpathrapathmi மற்றும் sewvanthi குழு கடுமையாக விசாரணை செய்யப்படும் நிலையில் இந்த கொலை இடம்பெற்றது. நேற்று கொல்லப்பட்ட லசந்த விக்ரமசேகர எனப்படும் மிதிகம லாசா ஏற்கனவே ஷன்சைன் சுத்தா என்ற பாதாள முகம் கொல்லப்பட்ட சம்பவத்தில் முக்கிய சந்தேக நபராக அடையாளமிடப்பட்டவர். சிறையில் தற்போது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வரும் ஹரக்கட்டா என்ற பாதாள கிங்பின் முகத்துடனும் கொல்லப்பட்ட லாசாவுக்கு நெருங்கிய தொடர்புகள் இருந்தன. ஆனால் ஒரு கட்டத்தில் பாதாள உலக போட்டி காரணமாக இவரது முன்னைய பங்காளியான மிதிகம ருவான் என்பவரே இவருக்கு பின்னர் பகையாளியாக மாறி கொலை மிரட்டல் எச்சரிக்கையை விடுத்தார். கடந்த ஆகஸ்டில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. அந்த எச்சரிக்கை செய்தியில் தற்போது அரசியல்வாதிகளுக்குரிய வெள்ளை ஆடையை லாசா அணிந்திருந்தாலும் ஒரு காலத்தில் அவரும் தாங்களும் ஒரே கும்பலில் இருந்ததாக மிதிகம ருவான் குறிப்பிட்டதுடன் லசந்த விக்ரமசேகரவாகிய மிதிகம லாசா காட்டிக் கொடுப்புகளை செய்வதால் அவர் பழிவாங்கப்படுவார் என்ற எச்சரிக்கையை விடுத்த நிலையில் கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் விடுக்கப்பட்ட அந்த எச்சரிக்கை போலவே நேற்று நடந்தது. ஆக மொத்தம் இலங்கை குறித்த தினசரி செய்திகளில் அனுர அரசாங்கம் என்னதான் மக்களுக்கு நல்லிணக்க நம்பிக்கைகளையும் நல்லிணக்க நம்பிக்கைகளையும் பல நம்பிக்கைகளையும் ஊட்ட தலைப்பட்டாலும் தினசரி வெளிவரும் பாதாள உலக செய்திகள் மக்களுக்கு மறுபுறத்தே அவநம்பிக்கையை தீவிரப்படுத்துவதையும் மறுத்து கொள்ள முடியாது.